Prabanja Sakthi T V.
Video twenty three.
கடமை மாத இதழ்
நவம்பர் இரண்டாயிரத்து நான்கு. ஆசிரியர் பிரபஞ்ச சக்தி பாலா.
அன்பார்ந்த பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜனவரி ரெண்டாயிரத்தி நான்கு முதல் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரை தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி ஆகிய மூன்று மொழிகளையும் பயன்படுத்தி கடமை என்ற பெயரில் ஒரு மாத இதழ் நடத்தி வந்தேன். அந்த பத்திரிகையை இப்போது Samyuktha Computers திரு பிரேம்குமார் அவர்கள் ஆடியோ வீடியோவாக வெளியிடுகிறார். அதை பார்த்து கேட்டு ரசியுங்கள். இந்த வீடியோவில் கடமை வாசகர் திருமதி வாசுகி அவர்களும் பங்கு பெறுகிறார். அவரை வரவேற்கிறேன்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. திரு பிரபஞ்ச சக்தி பாலா அவர்களுக்கும் பிரபஞ்ச சக்தி டிவி நேயர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வாய்ப்பு கொடுத்ததற்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன்.
வணக்கம் வாசுகி.
பாலா சார், ஹிந்து ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை நான் வாசிக்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்வீர்களா?
ஓகே வாசுகி.
படித்த செய்தி, உதித்த எண்ணம். செய்தி, Agni, the mediator, Agni, the lord of fire, to whom a major portion of the Rig Veda is dedicated, is sought for achieving prosperity. Agni is held to be a mediator between men and gods, carrying people's offerings to gods.
கோடிக்கணக்கான மக்கள் உண்ண உணவில்லாமல் தவிக்கும் நாட்டில் உணவுப் பொருட்களை நெருப்பிலே போடச் சொல்லும் ரிக்வேதத்திற்கு ஆயுள் தண்டனை தான் கொடுக்க வேண்டும். ஒரு நாட்டின் செழிப்புக்கு காரணமாக இருப்பது நீர், நெருப்பு அல்ல.
செய்தி, A Life of Shreyas, the learned and the lay, the Rasikas, the press and the critics rise to a man to wish Bharat Ratna M S Subbulakshmi many healthy, happy and peaceful returns of the day as she steps into the eighty-ninth year of her illustrious existence.
பெண் என்பதற்காகவோ வயதாகிவிட்டது என்பதற்காகவோ எம் எஸ் சுப்புலட்சுமியை சமூகம் அலட்சியப்படுத்தவில்லை. பெண்ணாக இருந்தாலும் வயதாகிவிட்டாலும் சமூகத்திற்கு பயன்படும் வரை சமூகம் அவர்களை மதிக்கும்.
செய்தி, India shares sixty-fifth spot. The tall claims of the Indian Olympic Association notwithstanding, India could only get into the sixty-fifth spot in the medal tally at the Olympic Games.
The two thousand four Olympics will also be remembered for the powerful performance of China, Japan and South Korea.
விளையாட்டை கூட சீரியஸாக எடுத்துக்கொள்பவர்கள் தங்கமாக மினுங்குகிறார்கள். வாழ்க்கையையே விளையாட்டாக நினைத்து பொழுதுபோக்குகின்றவர்களை யாரும் சீரியஸாக எடுத்துக்கொள்வதில்லை.
Sedi, Advani regrets stalling of parliament. The leader of the opposition, L K Advani, has expressed regret for the B J P's stalling of parliament in the last session and promised to make every effort to ensure that this is not repeated in the winter session.
தன் கட்சி செய்த தவறுக்கு வருத்தம் தெரிவித்து இனி அந்த தவறை செய்ய மாட்டோம் என்று உறுதியளித்த அத்வானியை இந்திய ஜனநாயகம் வணங்க கடமைப்பட்டிருக்கிறது.
Sedi, attack on Sonia not personal, says Jayalalitha. The Tamil Nadu Chief Minister, Jayalalitha, today sought to play down her criticism of the Congress President, Sonia Gandhi, during the parliamentary election campaign on the foreign origin issue, saying there is no question of any personal attack against Miz Sonia. On whether she hinted at a political realignment in Tamil Nadu, she said, "Nothing is static in politics."
Sonia Gandhi ஜெயலலிதாவை மன்னித்தால் நேரு குடும்பத்தின் பெருமை இன்னும் ஒருபடி உயரும். ஆனால் ஜெயலலிதாவை நம்பி பிஜேபி செய்த தவறை காங்கிரஸ் செய்தால் பிஜேபிக்கு ஏற்பட்ட கதி காங்கிரசுக்கும் ஏற்படும்.
அடுத்த தலைப்பு திருக்குறள் தெய்வ நூல். பாலா சார், நான் ஒரு திருக்குறளையும் அதன் பொருளையும் சொல்கிறேன். அது பற்றிய கடமையின் கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று, கடவுள் வாழ்த்து. குறள்: வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் என்றுணரற் பாற்று. பொருள்: மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும்.
வள்ளுவர் சொன்னதில் கூட்டவோ குறைக்கவோ எதுவும் இல்லை. ஐந்து வயதுக்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் உள்ள பத்து குறளையும் தினமும் ஒருமுறை உச்சரிக்கட்டும். அதன் பிறகும் தமிழ்நாட்டிற்கு தேவையான மழை பெய்யாவிட்டால் திருக்குறளை பொய் என்று கூறி குப்பை தொட்டியில் போட்டு விடுங்கள்.
அடுத்த தலைப்பு இந்து மதம் வளர்ச்சியும் வீழ்ச்சியும்.
இந்து மதத்தின் சிறப்புகள். கண்ணன் பிறப்பால் யாதவன் என்று தெரிந்திருந்தும் ஆரியர்கள் அவனை ஏன் தங்கள் கடவுளான விஷ்ணுவின் அவதாரம் என்று சொன்னார்கள்? ஆற்றலும் தர்ம சிந்தனையும் உள்ளவர்களை எதிர்த்து நின்று ஜெயிக்க முடியாவிட்டால் அவர்களை தங்கள் கடவுளின் அவதாரம் என்று சொல்லி ஏற்றுக்கொள்வது ஆரியர்கள் கையாண்ட ராஜதந்திரம்.
தமிழ்நாட்டில் ஆதிகாலத்தில் திராவிடர்கள் சுடலை மாடன், பேச்சியம்மை என்ற தெய்வங்களை வழிபட்டு வந்தார்கள். சுடலை மாடனை கைலாய மலையில் உள்ள சிவனின் அவதாரம் என்றும், பேச்சியம்மையை சிவன் மனைவியான பார்வதியின் அவதாரம் என்றும் ஆரியர்கள் கற்பனை வளத்தோடு கதை சொல்லி திராவிடர்களை நம்ப வைத்தார்கள். நாளடைவில் சுடலை மாடன், பேச்சியம்மை வழிபாடு குறைந்து சிவன் பார்வதி வழிபாடு அதிகமாகிவிட்டது. இப்படி தங்கள் கற்பனை வளத்தால் இந்து மதத்தை அழியாமல் பார்த்து கொண்டு இந்தியா முழுவதும் அந்த மதத்தை பரப்பிய ஆரியர்கள் விவேகம் பாராட்டுக்குரியது.
அடுத்த தலைப்பு திராவிடர் பெருமை.
சிந்து சமவெளி நாகரிக மக்கள் பயன்படுத்திய முத்திரைகள் தற்போது உள்ள யூப்ரேட்ஸ் டைகிரிஸ் நதிகளுக்கு இடையே உள்ள பள்ளத்தாக்கில் பல இடங்களில் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. மெசபடோமியா என்று அழைக்கப்பட்ட அந்த பள்ளத்தாக்கில் சுமேரியர்கள் என்ற கருப்பு நிற மக்கள் வாழ்ந்தனர். சுமேரியர்களோடு சிந்து சமவெளி நாகரிக மக்களுக்கு தொடர்பு இருந்ததால் ஹரப்பா நாகரிகம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் தழைத்தோங்கி இருந்தது என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஹரப்பா நாகரிகத்தை தோற்றுவித்தவர்கள் யார் என்ற கேள்விக்கு பல ஆராய்ச்சியாளர்கள் பதில் தேடினார்கள். ஹரப்பா நாகரிக மக்கள் இந்தியாவுக்கு வந்து திரும்பி போய்விட்ட வெளிநாட்டவரா, இந்தியாவிலேயே தங்கிவிட்ட ஆரியர்களா, திராவிடர்களா, மத்திய தரை கடல் பகுதியில் இருந்து வந்தவர்களே இந்த நாகரிகத்தை உருவாக்கியவர்கள் என்ற முடிவுக்கு ஆராய்ச்சியாளர்கள் வந்திருக்கிறார்கள்.
அடுத்த தலைப்பு காதில் போட்டு வையுங்கள்.
நாம் வாழும் பூமி முப்பத்தி ஐந்து கோடி வருடங்களுக்கு முன் வடக்கே உருவான லொரேஷியா என்ற நிலப்பரப்பும் தெற்கே உருவான கோண்டுவானா லேண்ட் என்ற நிலப்பரப்பும் ஒன்றை நோக்கி ஒன்று நகர ஆரம்பித்தன. பதினைந்து கோடி ஆண்டுகள் கழித்து இவை இரண்டும் மோதியதில் பாஞ்சியா என்ற மகா கண்டமும் பாந்தலாசா என்ற மகா சமுத்திரமும் உருவாயின. அதே சமயத்தில் தற்போதுள்ள மத்திய தரைக்கடல் வளைகுடாவும் ஆல்ப்ஸ் மலையும் இமயமலையும் தோன்றின.
அடுத்த தலைப்பு Embellish your English.
Be correct and be sure. In a sentence, subject is the answer to the question who or what, யார் அல்லது எது. Example, Keshav bought a mango. The dog carried a bone. Predicate is what is said about the subjects. Bought a mango, carried a bone. Object is the reply to the question whom or what, யாரை அல்லது எதை. Bought what? Mango. Carried what? Bone. Be a man of quotations. Only those who are ready to die for their country are fit to live. The best man is yet to be born. He will be the fusion of all races. Every king had a slave among his ancestors.
அடுத்த தலைப்பு இந்தி படிக்கலாம் வாங்க.
சொல் உச்சரிப்பு பொருள். மே மே இல், பர் பர் மேல் ஆன், யஹா யஹா இங்கே, வஹா வஹா அங்கே, ஹை ஹை இருக்கிறார்கள் இருக்கின்றன. வாக்கியம் உச்சரிப்பு பொருள். ராம் ஸ்கூல் மே ஹை, ராம் ஸ்கூல் மே ஹை, ராம் பள்ளிக்கூடத்தில் இருக்கிறான். மேஜ் பர் கலம் ஹை, மேஜ் பர் கலம் ஹை, மேஜையின் மேல் பேனா இருக்கிறது. ரஹீம் யஹா ஹை, ரஹீம் யஹா ஹை, ரஹீம் இங்கே இருக்கிறான். ஜானகி வஹா ஹை, ஜானகி வஹா ஹை, ஜானகி அங்கே இருக்கிறாள். சுந்தர் அவர் முரளி கஹா ஹை, சுந்தர் அவர் முரளி கஹா ஹை, சுந்தரும் முரளியும் எங்கே இருக்கிறார்கள்.
அடுத்த தலைப்பு சட்டப்படி பார்த்தால்.
எல்லோருக்கும் சம உரிமைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் சலுகைகள் வழங்க அரசுக்கு அதிகாரம் உண்டு. சமூக ரீதியாக கல்வி அடிப்படையில் பின்தங்கிய வகுப்பு மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட இன மற்றும் பழங்குடி இன மக்களுக்கும் அரசு சலுகைகள் அளிப்பதை சமூக உரிமை சட்டம் தடை செய்யாது. அரசு ஊழியராக பணியாற்றவும் அரசாங்க பதவிகளில் நியமனம் செய்யப்படவும் எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். ஒருவரின் ஜாதி, மதம், இனம், பால், பிறப்பிடம், குடியிருக்கும் இடம் ஆகியவற்றை காரணம் காட்டி அவரை அரசு பணியாற்றவோ அரசாங்க பதவியில் நியமனம் செய்யவோ தகுதியற்றவர் என்று சொல்லக்கூடாது. அவரிடம் பாரபட்சம் காட்டக்கூடாது.
அடுத்த தலைப்பு உன்னையே நீ எண்ணிப்பார்.
அடுத்த ஜென்மத்தில் நீ சொர்க்கத்திற்கு போவது இருக்கட்டும், இப்போது நீ வாழும் வாழ்க்கையை சொர்க்கமாக மாற்று. சொர்க்கம் ஓர் இடம் அல்ல. உன் மனதிலே சரியான எண்ணங்களை வளர்த்து கொண்டால் இப்போதே நீ சொர்க்கவாசி ஆகிவிடுவாய்.
அடுத்த தலைப்பு அரசியல் குறிப்புகள்.
கல்லூரியில் கோடை விடுமுறை ஆரம்பமாகிவிட்டது. வெளியூருக்கு போய் தேர்தல் பிரச்சாரம் செய்தால் மவுசு அதிகமாக இருக்கும் என்ற எண்ணத்தில் ஜனதா கட்சியின் பிரச்சார குழு தலைவராக இருந்த இரா செழியனிடம் அறிமுக கடிதம் வாங்கி கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்றேன். காங்கிரஸ் கட்சியின் மதுரை மாவட்ட தலைவர் பி எஸ் கே லட்சுமிபதிராஜ் மிகவும் கண்ணியத்துடன் வரவேற்று உபசரித்து என்னை போடிநாயக்கனூர் தொகுதிக்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக அனுப்பி வைத்தார். லாட்ஜில் தங்குவதற்கு தனி அறை, தரமான ஹோட்டலில் ருசியான சாப்பாடு எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அரை மணி நேரம் பேச வேண்டிய பேச்சை பகலெல்லாம் மனப்பாடம் செய்து வைத்து கொண்டேன். பிரபல பேச்சாளர்கள் எஸ் பி எஸ் மணியன், சிங்கை தங்கம் ஆகியோர் இன்று இரவு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுவார்கள் என்று ஜீப்பிலே மைக்கை வைத்து கொண்டு ஊர் முழுவதும் விளம்பரம் செய்தார்கள். மேடை நன்றாகவே போட்டிருந்தார்கள். பார்வையாளர்கள் உட்கார வசதியாக நடுவிலே இடம் விட்டு இருநூறு டியூப் லைட்டுகள் நூறு மீட்டர் தூரத்திற்கு நீள வாட்டில் கட்டியிருந்தார்கள். உள்ளூர்காரர்கள் பேசி முடித்ததும் நான் பேசினேன். எப்படி? கம்பீரமாக, உரக்க உற்சாகமாக உணர்ச்சி ஓங்க பேசினேன். என்னுடைய குரல் ஒலிபெருக்கி வழியாக பன்மடங்கு பெரிதாகி என் காதுகளில் வந்து நுழைந்த போது இதயத்திலே மகிழ்ச்சியும் தலையிலே அரசியல்வாதிகளுக்கு சொந்தமான ஆணவமும் வந்து நிறைந்தன. அந்த மைதானத்தில் இருந்தவர்கள் எண்ணிக்கை அதிகமாக போனால் இருபது இருக்கும். என்ன பேசினேன்? இந்திரா காந்தியை எதிர்த்து, அவசர பிரகடனத்தை எதிர்த்து, அவசர பிரகடன கொடுமைகள் தவறுகளை கண்டித்து பேசியதை கேட்டவர்கள் வரவேற்றார்கள். திமுகவும் எதிர்கட்சி ஆகிவிட்டதால் அவர்களை விமர்சனம் செய்து பேச துடித்தேன். கூடவே கூடாது என்று உத்தரவு போட்டு விட்டார்கள். எனக்கு ஓட்டு போடுங்கள், இல்லை என்றால் ஜனதா கட்சியின் சின்னமான ஏர் உழவனுக்கு ஓட்டு போடுங்கள் என்று திமுகவினர் பகிரங்கமாக ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்தார்களாம். எம்ஜிஆரை விமர்சனம் செய்து தாக்கி பேச வேண்டும் என்று பலமுறை கேட்டுக்கொண்டார்கள். எம்ஜிஆரை பார்த்து மயங்காதே என்று சொன்னால் தமிழ்நாட்டில் யாராவது கேட்பார்களா? என்னையே மயக்கினார் எம்ஜிஆர். அந்த அப்பாவி கிராமத்து மக்கள் என்ன செய்வார்கள்? மயக்கம் வென்றது. எம்ஜிஆர் முதல்வரானார்.
அடுத்த தலைப்பு சிறுகதை.
அவள் அடிமை அல்ல. சங்கீதா இயற்கையிலேயே அழகும் துணிச்சலும் புத்திசாலித்தனமும் உள்ள பெண். அவள் பார்த்த கௌரவமான அரசாங்க வேலை அவளுக்கு தன்னம்பிக்கையை கொடுத்தது. திருமணத்திற்கு முன்பு பலர் அவளிடம் மயங்கினர். அவளும் ஓரளவுக்கு இடம் கொடுத்தாள். ஆனால் எல்லா துணிச்சலும் எல்லை மீறலும் திருமணம் நிச்சயமானவுடன் அடங்கிவிட்டது. கணவனுக்கு பணிவிடை செய்வது, கணவனுக்காக காத்திருப்பது, இவற்றில் அவளுக்கு ஓர் இன்பம் இருந்தது. அந்த இன்பத்தை நுகர்ந்தாள். போதாக்குறைக்கு இதற்கு முன்னால் அனுபவிக்காத செக்ஸ் சுகம் தினந்தோறும் கிடைத்தது. ஆறு மாதங்கள் முடிவதற்குள் அவளுக்கு தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது. ஆரம்பத்தில் அவள் கணவனின் இருமலை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. தண்ணீர் குடிப்பதும் மாத்திரை சாப்பிடுவதும் தற்காலிக நிவாரணமாகத்தான் இருந்தது. சங்கீதாவுக்கு செக்ஸ் ஆசை குறைய ஆரம்பித்தது. காரணம், கணவன் ரமேஷ் செக்ஸ் வைத்துக்கொள்ள சிரமப்படுவது போல் தோன்றியது. எனவே சில நாட்கள் அதை தவிர்த்து விட்டாள். ஏதாவது கற்பனை செய்து கொண்டு நிம்மதியாக தூங்கினால் போதும் என்று நினைத்தாள். ஆனால் ரமேஷ் இடைவிடாமல் இருமிக் கொண்டிருந்தது அவள் தூக்கத்தை கெடுத்தது. நாளைக்கே டாக்டரிடம் போய் ஏதாவது சீரியஸான நோய் இருக்கிறதா என்று செக்கப் செய்யுங்கள் என்று பாதி அக்கறையோடும் பாதி கண்டிப்போடும் சொல்லிவிட்டாள். செக்கப் செய்து கேன்சர் இருக்கிறது என்றும் பல ஆண்டுகளாக இரவில் இருமல் இருக்கிறது என்றும் ரமேஷ் சொன்னது சங்கீதாவை முடிவெடுக்க வைத்தது. இப்போதைக்கு நாம் பிரிந்திருப்போம், நிரந்தர முடிவை பின்னால் யோசிக்கலாம் என்று கூறிவிட்டாள். ரமேஷின் பெற்றோர்கள் அப்போதுதான் சங்கீதா தங்கள் மகனுக்கு அடிமை அல்ல என்பதை உணர்ந்தார்கள்.
பாலா சார், இதோ என்னுடைய மூன்று கேள்விகள். ஒன்று, போன தேர்தலில் தோற்றுப்போன டொனால்ட் ட்ரம்ப் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றதற்கு என்ன காரணம்? இரண்டு, டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது எதைக் காட்டுகிறது? மூன்று, எந்த சினிமா பாட்டைக் கேட்டால் உங்களுக்கு ராஜியின் ஞாபகம் வரும்?
போன தேர்தலில் பெரும்பான்மை அமெரிக்கர்கள் டொனால்ட் ட்ரம்பின் முரட்டுத்தனத்தை விரும்பவில்லை, இப்போது விரும்புகிறார்கள். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது அரவிந்த் கெஜ்ரிவாலின் சரியும் செல்வாக்கை காட்டுகிறது. நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா, உயிரே விலக தெரியாதா. மீண்டும் சந்திப்போம் வாசுகி.
Bye sir.
நன்றி. மீண்டும் அடுத்த வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு சந்திப்போம்.